பொய்யின் விலை. ஒரு சிறிய கிராமத்தில் ராஜன் என்கிற வியாபாரி வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் மிகுந்த உழைப்பாளி இல்லை. சுலபமாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று விரும்பினான். ஆரம்பத்தில் அவன் சிறிய வியாபாரம் செய்தாலும் படிப்படியாக பேராசை அவனை ஆட்கொண்டது. சின்ன சின்ன பொய்களை சொன்னால் எதுவும் ஆகாது, ஆனால் லாபம் அதிகரிக்கும் என்று அவன் நினைத்தான். அவன் அரிசி, பருப்பு போன்றவற்றை விற்று கொண்டிருந்தான். ஒரு கிலோ என்று அளந்து விற்பதற்கு பதிலாக தொண்ணூறு கிராம் மட்டுமே அளந்து ஒரு கிலோ என்று சொல்லுவான். சில சமயம் நல்ல தரமான பொருட்களோடு குறைந்த தரத்தையும் கலந்து விற்கத் தொடங்கினான். ஆரம்பத்தில் யாருக்கும் சந்தேகம் வரவில்லை. வியாபாரத்தில் அவன் அதிக லாபம் பார்க்க தொடங்கினான். இப்படித்தான் வாழ வேண்டும், உழைக்காமல் சாமர்த்தியமாக பணம் சம்பாதிக்கலாம் என்று அவன் பெருமைப்பட்டான். ஆனால் அவன் சொன்ன பொய்கள் மெதுவாக வாடிக்கையாளர்களுக்கு தெரிந்து கொள்ளப்பட்டன. சிலர் அவரை சந்தேகித்தார்கள். ஒரு நாள் ஒரு வயதான பெண் அரிசி வாங்கிவிட்டு வீட்டிற்கு சென்றாள். சமைத்தபோது மணமும் சுவையும் வேறுபட்டிருந்தது. இது கலப்படம்தான் என்று உறுதி செய்தாள். மறுநாள் சந்தைக்கு சென்று அந்த வியாபாரியை கடிந்து கொண்டாள். அவன், இல்லை இல்லை, நீங்களே தவறாக நினைக்கிறீர்கள் என்று மறுத்தாலும் அருகில் இருந்தவர்கள் கேட்டு சந்தேகம் கொள்ளத் தொடங்கினர். மெல்ல மெல்ல அவனது மோசடி கிராமமெங்கும் பேசப்பட்டது. அவன் கையில் வாங்காதீர்கள், அவன் பொய் சொல்கிறான் என்று மக்கள் எச்சரித்தனர். சிலர் நேரடியாக நீங்கள் ஏமாற்றுபவர் என்று கடைக்கு முன் சண்டையிட்டனர். நாட்கள் கடந்தபோது ஒருவன் கூட அவனிடம் பொருட்கள் வாங்கவில்லை. லாபத்திற்காக தொடங்கிய பொய் அவன் வாழ்வையே சிதைத்தது. வீட்டில் சேமித்து வைத்திருந்த பணம் குறைந்தது. பாக்கியோடு வாழ்ந்த வாழ்க்கை பிச்சை எடுக்கும் நிலைக்கு வந்தது. ஒரு நாள் அவன் தனியாக உட்கார்ந்து அழுதான். நான் ஏன் இப்படி செய்தேன்? உண்மையாகவே உழைத்திருந்தால் குறைந்த லாபம் கிடைத்தாலும் மக்கள் என்னை நம்பியிருப்பார்கள். இன்று நான் யாரும் இல்லாதவன் ஆகிவிட்டேன் என்று வருந்தினான். அவன் பிறகு உண்மையை கற்றுக்கொண்டான். மீண்டும் கடையை திறந்து மக்கள் முன் மன்னிப்பு கேட்டான். மெதுவாக சிலர் மீண்டும் அவனிடம் வாங்கத் தொடங்கினார்கள்.
ஆனால் ஒருமுறை உடைந்த நம்பிக்கையை மீண்டும் பெற அவனுக்கு பல ஆண்டுகள் எடுத்தது. இந்த கதையிலிருந்து நாம் பெறும் பாடம் என்னவென்றால், நம்பிக்கை என்பது மனிதனின் மிக பெரிய சொத்து. பணம் இழந்தாலும் மீண்டும் சம்பாதிக்கலாம். ஆனால் நம்பிக்கை இழந்தால் வாழ்க்கையே சிதைந்துவிடும். பெரிய பொய்களும் ஒரே நாளில் ஒரு பெரிய அழிவை ஏற்படுத்தும். எப்போதும் உண்மையையே பேச வேண்டும், நேர்மையையே கடைபிடிக்க வேண்டும்.